மிதுனம் ராசி ஜோதிட பிரியர்களே, குரு பயிற்சி பலன்கள். மிருகசீரிடம் 3 4 பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் 1 2 3 பாதம் அடங்கிய மிதுன ராசிக்கு குரு பகவான் அதாவது 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு வருகிறார், மோட்சஸ்தானத்துக்கு வருகிறார். ஐயா விரயஸ்தானம் என்று சொன்னீங்க, அப்போ எல்லா பொருளும் எங்களுக்கு விரயமாகுமா, பண கஷ்டங்கள் வருமா, இப்படி பல கேள்விகள் கேட்பீங்க. கண்டிப்பாக சுபகுரு, அதாவது குரு பகவான் சுபத்தன்மையுடையவர். அவர் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது சுப விரயங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு தேவையான விரயங்கள் சார், ஏதாவது பணம் செலவழிக்காமல் எதையாவது வாங்க முடியுமா? கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருமணம் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பெண் குழந்தைகள் பிறத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், நிறைய செலவழிக்கணும். இன்றைக்கி ஆம்பளை பிள்ளைகளுக்கும் கூட நம்ம வந்து அந்த ஒரு பெரிய கல்யாண மண்டபம் பிடிக்கணும், ஒரு ஆடம்பரமாக திருமணம் முடிக்கணும், இதுக்கெல்லாம் செலவாகும். அப்போ சுப விரயங்களை கொடுப்பவர் தான் குரு. அடுத்தால நீங்கள் ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அப்போ பணம் இருக்குது, விரயம் பண்ணி இடம் வாங்கலாம். சரி வாங்கிட்டேன், ஒரு இடம் வாங்கிட்டேன், அதில் ஒரு நல்ல ஒரு அழகான வீட்டை கட்டணும், வாஸ்து பிரகாரம் பார்க்கணும், நல்ல இன்ஜினியரை கொண்டு வீடு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்யணும், விரயம் பண்ணணும். அப்போது விரயங்கள் எல்லாம் சுப விரயங்கள். இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், நம்ம என்ன செய்யலாம், வீட்டு உபயோகப் பொருட்கள் வேணாம், வீட்டு தேவையான பொருட்கள் வாங்கலாம், வீட்டுக்கு பராமரிப்பு பணிகள் செய்யலாம். புரிஞ்சுக்கிட்டா? அதே மாதிரி உங்களுக்கு எந்தெந்த ஒரு விஷயங்களில் உங்களுக்கு செலவழிக்க வேண்டி இருக்குதோ அது ஆரோக்கியமான செலவு, நல்ல வகையான செலவுகள் எல்லாம் நம்ம செய்யலாம். ஒரு ஆலயத்துக்கு கும்பாபிஷேகங்கள் பண்ணால் இது மோட்சஸ்தானம். எப்பவுமே தான தர்மங்கள் செஞ்சோம்னா நம்ம மோட்சத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அப்போ தான தர்மங்கள் செய்யலாம். நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, நம்ம வந்து நம்ம மனமுவந்து சில தான தர்மங்களை செய்யும் போது இந்த இடத்துல குரு இருக்கும்போது செய்யக்கூடிய தர்மங்களை குரு அப்படியே ஏற்றுக்கொள்வார். மோட்சஸ்தானத்துடைய பலத்தை அவருக்கு அற்புதமாக கொடுப்பார் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். புரிஞ்சுங்களா? அந்த அளவுக்கு இந்த குரு பகவான் 12ல் உட்கார்ந்திருந்து சிறப்புகளை கொடுப்பார். இதுதான் பிரயாணஸ்தானம். நிறைய பிரயாண பிரியர்களாக இருப்பார்கள். ஒரு கார் வாங்குவீங்க, வேன் வாங்குவீங்க, ஆட்டோ வாங்குவீங்க, ஒரு லாரி வாங்கலாம், அல்லது பஸ் வாங்கலாம். இந்த மாதிரி பிரயாணம் செய்யக்கூடியது. அதே மாதிரி பல இடங்களுக்கு பிரயாணம் செஞ்சு போய் வேலை பார்க்குறது, ஒரு ஊரில் இல்லாமல் பல இடங்களில் போய் வேலை பார்க்குறது. இந்த 12ஆம் இடம் அப்படின்னு தான் வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டில் உள்ள வாழ்க்கை. அப்போ பாஸ்போர்ட் எடுக்கலாம், விசா எடுக்கலாம், நமக்கு டூரிஸ்ட் விசா கிடைக்கும், அதே மாதிரி தொழில் விசா கிடைக்கும், அல்லது வேலைவாய்ப்பு விசா கிடைக்கும். சார் நான் ஒரு நாட்டில் போய் உட்காந்துட்டேன், அங்கே க்ரீன் கார்டுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அந்த க்ரீன் கார்டு எனக்கு இப்போ கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். அப்போது நான் வந்து அந்த நாட்டுடைய பிரஜை ஆகிட்டேன், இல்லை என்னுடைய குடும்பத்தில் உறவினர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன், இந்த மாதிரி பல விஷயங்கள் நன்மையும் செய்யலாம். நமக்கு நல்ல ஒரு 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 பலம் என்ன செய்யும், கிடைக்கும். எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டிலேருந்து பூர்வீகத்தையும் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போகக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அதனால் 12ஆம் இடங்கிறது விரயங்களை கொடுக்கக்கூடியது, செலவுகளை கொடுக்கக்கூடியது, பிரயாணங்களை கொடுக்கக்கூடியது, தான தர்மங்களை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அதனுடைய செலவுகள் போனாலும் கூட நம்மளுக்கு அது ரொம்ப ரொம்ப சிறப்புகளை கொடுக்கக்கூடியது. அடுத்தால குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்களே சார், அது எந்த வகையில் நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்கு குரு பகவான் 5வது பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குறார். அதான் இடஸ்தானம். அப்போ தான் சொன்ன இடம் வாங்குவீங்க யாராச்சும்.
அப்போ இடம் வாங்குறதுக்கு விரயம் பண்ண போகிறீங்க. இதுதான் வாகனஸ்தானம், வாகனம் கண்டிப்பாக வாங்குவீங்க. இதுதான் வீடு ஸ்தானம், கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க. சார் அப்போ இது போக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அதே மாதிரி ஒரு சொத்துக்களை வாங்கி விற்கிறவங்க, கட்டடம் கட்டி விற்கிறவங்க, இன்ஜினியர்கள், வாஸ்து கலைஞர்கள், இவர்களெல்லாம் ஏற்ற மிகுந்த காலகட்டம். குரு அந்த இடத்த பார்க்குறாரு பார்த்தீங்களா? இப்போ என்ன செய்வாங்க, ஒரு வீடு கட்டுவாங்க, சூப்பராக கட்டுவாங்க. அதுக்கு ஒரு 50 லட்ச ரூபா செலவு பண்ணுவாங்க. செலவு பண்ணி முடிச்ச உடனே ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு விற்றுருவாங்க. அப்போ 10 லட்ச ரூபா லாபம் கிடைக்கும். அது வந்து என்னது, 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அங்கே விரயஸ்தானம் 50 லட்ச ரூபா விரயம் பண்ணணும். இங்கே 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு 10 லட்ச ரூபா நமக்கு லாபம் கிடைச்சது. அந்த ஒரு ஸ்டேட்டஸ், அதாவது கமிஷன் தொழில், இந்த மாதிரி தொழில்கள்லாம் இதெல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி தாயினுடைய அன்பு கிடைக்கும், தாயினுடைய சொத்துக்கள் கிடைக்கும். தாயை நல்ல பராமரிப்பு, நல்லா சூப்பராக பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு மோட்சஸ்தானங்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய தாய் நமக்கு அன்புக்குரியவள் அப்படின்னு நம்ம நினைப்போம். புரிஞ்சுங்களா? இவ்வளவு சுகஸ்தானம், நம்மளுடைய உடல்நல சுகத்துக்காக நம்ம செலவழிப்போம். ஏன்னா அடுத்தால குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பருவியாக 6ஆம் இடத்தான் பார்க்குறார். அது கடன் ஸ்தானம். அப்போ கடன்களை அடைக்கிறதுக்காக ஒரு வட்டியெல்லாம் கட்டி அடைச்சி முடிச்சிருவோம். புதுசாக கடன் வாங்கினாலும் வாங்கிக்கிடுவோம். பிரச்சனைகளை தீர்ப்போம். ஒரு பிரச்சனையை தீர்க்கணும், கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்ல, பிரச்சனையை தீர்த்துருவோம். அதே மாதிரி உடல் நலத்துக்காக சிலப்ப ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, எதுனாலும் சரி உடல்நலம் பார்க்க வேண்டியது டாக்டர் செலவு பண்ணிடுவோம். அந்த செலவு பண்ணி அந்த 6ஆம் இட கடன் அடைச்சிருவோம், பிரச்சனைகளை தீர்த்துருவோம். கோர்ட்டு கேஸுகளை ஒரு வெற்றிக்குரிய ஒரு இடத்துல கொண்டு வந்துருவோம். நம்மளுக்கு அதனால கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் அடுத்த கடைசி 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால, 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால அவ்வளோ சிறப்புகள் கிடைக்கும். நோய் நொடிகள் தீரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து 12ஆம் இடத்துல இருக்க குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆயுள் விருத்தி. வயதானவர்களுக்கு கூட உடல்நலம் நல்லா இருக்கும். ஒரு ஆரோக்கியத்தை பேணக்கூடியவர்களாக இருப்பார்கள். உடலை பார்த்து பார்த்து அற்ப பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரகசியங்களை காப்பாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். படிக்கக்கூடியவர்கள் நன்றாக படிப்பார்கள். ஏன்னா 8ஆம் இடம் தான் ஒரு வித்தைக்குரிய இடம், ரிசர்ச்சுக்குரிய இடம். ரிசர்ச் தொழிலில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு ரிசர்ச், இந்த மாதிரி நான் ரிசர்ச் பண்ணுறேன் அப்படின்னா அதில் வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம். இப்போ ஜோதிடர்கள்லாம் ரிசர்ச் பண்ணக்கூடியவர்கள், அதே மாதிரி ரிசர்ச் இப்போ டாக்டர்ஸ் வந்து ரிசர்ச் பண்ணக்கூடியவர்கள். எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் ரிசர்ச் ஒரு கையில் எடுத்தீங்கன்னா அந்த ரிசர்ச்சில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம், அதை நோக்கி பயணம் செய்யக்கூடிய காலகட்டம், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கடக்கக்கூடிய காலகட்டம். சில பிரச்சனைகள் எங்கே இருந்தாலும் சரி அதை தீர்த்துக்கொள்ள கோர்ட்டு கேஸு வில்லங்கம் அதெல்லாம் நமக்கு சாதகமாக தீர்த்து கொள்வதற்கான பல முயற்சிகள் எடுப்போம்.